வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பதிவு தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா வியாழக்கிழமை வந்து லட்சுமி குபேர பூஜை செய்யறதுக்கு ரொம்பவே சிறந்த நாள். இந்த வியாழக்கிழமை நம்ம என்ன செய்யணும், சிம்பிளாக வந்து லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யலாம், லட்சுமி குபேர பூஜை வழிபடுறதுக்கு உரிய கரெக்டான நேரம் என்ன, இந்த வழிபாடு செய்யறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதுக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியம் சின்னதாக வச்சு செய்யலாம். இதை நான் வந்து சிம்பிளாக காலையிலே செஞ்சுட்டேன். ஏன்னா வந்து நேர்கள் வந்து யார் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் போடலாம் அப்படிங்கிறதுனால காலையிலே செஞ்சுட்டேன். ஓகே, லட்சுமி குபேர பூஜை செய்வதற்கு உரிய காலம் பார்த்தோம்னா வியாழக்கிழமை, எல்லா வியாழக்கிழமையும் 5:30லேருந்து 6 மணி வரையும், ஈவினிங் 5:30லேருந்து 6 மணி வரையும், ஒரு 4 மணி 4:30 இருக்கப்பே சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்பவே சிறந்தது. இந்த லட்சுமி குபேர பூஜையில நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பா நமக்கு வந்து தேவையான ஒரு சில நைவேத்தியங்கள் சொல்லிக்கிறேன். பொங்கல் வச்சுக்கலாம். அதே மாதிரி பச்சை பயிறு, இதுல எது வேணாலும் குபேரனாலும் பச்சை கலர், பச்சை கலர்ல வந்து நீங்க என்ன வேணாலும் நைவேத்தியம் வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து காலையிலேயே இருக்கிறதுனால பச்சை திராட்சை வச்சுட்டேன். பச்சை வந்து பயிரில் தாளித்து இனிப்பாகவோ காரமாகவோ செஞ்சு வச்சுக்கலாம். இனிப்பு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஓகே, பச்சை பயிர் வச்சுக்கலாம். குபேரனுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு நிறைய இருக்குது, பழங்கள் நிறைய வைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். ஆனால் சிம்பிளாக செய்கிறதுக்கு நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்துடலாம். கொஞ்சம் பூக்கள் வேணும், தாமரை வேணும். இந்த பூஜையில ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன செய்யணும்னா குபேரனுடைய கோலம் போடணும். குபேரனுடைய கோலம் போடுறதுக்கு ஒரு பலகை இருந்துச்சுன்னா, எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து குபேர கோலம் போடணும். அது எதில் போடணும்னா பச்சரிசியில கோலம் போடணும். இந்த பச்சரிசியில கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அதே போல் குபேர எண், அதாவது எந்திரம் இருக்கு இல்லையா, அதையும் எழுதணும், வரையணும். அதையும் பச்சரிசியில போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு வச்சுக்கோங்க குபேர பூஜையில. இதை நம்ம வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அதே போல் பூக்கள் தாமரை பூ இருந்தா வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, பூ பழம், சில்லறை நாணயங்கள், உங்க வீட்டில் இருக்கிற பணம் இருந்தால் கொஞ்சம் பணம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் சிம்பிளாக நம்ம அதாவது வாரம் வாரம் செய்யணும். நம்ம வந்து நிறைய அது செய்யணும் இது செய்யணும்னு நினச்சோம்னா நம்மளால வாரம் வாரம் செய்ய முடியாது. சிம்பிளாக லட்சுமி குபேர பூஜை அடிக்கடி செய்கிறப்போ நம்ம வீட்டில் ஒரு செல்வ வளம் இருந்துகிட்டே இருக்கும், பணம் வரவும் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் சிம்பிளான முறையில தான் சொல்லிட்டு இருக்கேன். லட்சுமி குபேர பூஜை செய்யணும். குபேர வழிபாட்டில் நம்ம மகாலட்சுமிக்கு இனிப்பு வகை எவ்வளோ வேணாலும் வைக்கலாம், அளவே கிடையாது. நம்ம வீடியோக்காக நிறைய வச்சு காமிச்சிட்டோம்னா இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ட்டு செய்யாம விட்டுறாங்க.
வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், ஒரு சின்னதாக ஒரு இனிப்பு வகை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். கல்கண்டு, முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நட்ஸ் இருந்தாலும் போதும். ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க நட்ஸ் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு வந்து இனிப்புக்கு கல்கண்டு வச்சுக்கணும். அன்னைக்கு விளக்கேற்றுறப்ப கண்டிப்பாக 2 கல்கண்டை சேர்த்து வச்சிருங்க, அது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் செய்கிறப்பயே லட்சுமி குபேரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 9 வாரம் செஞ்சுட்டே இருங்களேன், பணம் வந்து பல வழியில நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளால தொடர்ந்து நமக்கு அந்த பூஜை நமக்கு செய்யணும்னு தோணிடும், நம்ம மனசு தோணிடும். இதுதான் லட்சுமி குபேர பூஜையோட ரொம்ப விசேஷம். அன்னைக்கு லட்சுமி குபேர படம் இருந்தால் அதுக்கு பூக்களெல்லாம் அலங்கரிச்சுக்கோங்க. லட்சுமி குபேர சிலைகள் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எடுத்து காட்டுறேன். நம்ம லட்சுமி குபேரனுக்காக நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு மாடை மாதிரி வச்சு அதில் எல்லாம் ஒரு சின்ன குபேரனுடைய சிலை, லட்சுமி படம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு ஒரு வழிபடுற பழக்கம் எனக்கு இருக்குது. அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறனால எனக்கு வந்து பண கஷ்டமும் இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இப்படி லட்சுமி குபேர பூஜை செய்யறதுக்கு நிறைய பூக்கள் வேணுமா, நிறைய வந்து நெய்வேத்தியம் வைக்கணுமா, நிறைய வந்து டைம் ஆகுமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வேணும் உங்கள்கிட்ட, குத்து விளக்கு இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கும் ஒரு குபேர விளக்கும் இருந்தாவே போதும். இது ரெண்டும் வச்சுட்டு நான் ரொம்ப சிம்பிளாக செய்யணும், ஆனால் அடிக்கடி செய்யணும். அதைத்தான் நம்ம வந்து இந்த பதிவு மூலியமா சொல்றேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு நம்ம அப்படியே விட்டுருவோம். அதை மட்டும் இல்லாமல் அதை மட்டும் செய்யாதீங்க, அடிக்கடி செய்யுங்க. இதுதான் லட்சுமி குபேர பூஜை. வியாழக்கிழமை தவற விடாம செஞ்சுட்டே இருந்தீங்கன்னாவே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு கல்கண்டு வச்சுட்டு 2 கல்கண்டை வந்து அந்த விளக்குல போட்டுட்டு இந்த மாதிரி சிம்பிளாக செய்யறப்பயே குபேர எந்திரம், குபேர கோலம் இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு செஞ்சாவே ரொம்ப சிறப்பு. ஒரு முடிஞ்ச ஒரு 1/4 மணி நேரத்துல கூட குபேர பூஜை செஞ்சிடலாம். இதைத்தான் இந்த பதிவுல நான் சொல்றேன். எல்லாருக்கும் வந்து சந்தோஷமா இருக்கணும், செல்வ வளம் பெருகணும், இதுக்காக தான் நம்ம இந்த குபேர பூஜையெல்லாம் செய்யறோம். குபேர பூஜையோட சிறப்பு என்னன்னா, நம்ம வந்து அடிக்கடி நம்ம குபேர பூஜை செஞ்சுட்டே இருந்தோம்னாவே நம்ம வீட்டுல பணப்பற்றாக்குறை இருக்காது, செல்வ வளம் பெருகும். எப்போதும் வந்து இந்த கடன் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. அப்படி இருந்தாலும் அது படிப்படியாக குறைஞ்சிரும். நிறைய வந்து நகைகள் வாங்க முடியும், நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மாதிரி எல்லாம் வாங்க முடியும். குபேரனாவே செல்வத்துக்கு அதிபதி இல்லையா? அதனால இந்த மாதிரி நம்ம சிம்பிளா அடிக்கடி பூஜை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, குபேர வழிபாட்டுல மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது மனசார குபேரனை வழிபடணும். அதே போல நிலைவாசலுக்கு கண்டிப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிலைவாசல் வழியாக தான் மகாலட்சுமி உள்ள வரணும். நிலைவாசல்ல ஒரு பூஜையெல்லாம் பண்ணி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சுட்டு ஓரத்துல 2 சைட்லையும் பூ வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு கோலம் போட்டுருங்க. அது பச்சரிசி கோலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி சிம்பிளாக குபேர பூஜையை நீங்கள் அடிக்கடி செய்யுங்க. அதைத்தான் இந்த பதிவில் சொல்கிறேன். மிக்க நன்றி.